இந்த காணொலியில நாங்கள் பார்க்க இருக்கிற முக்கியமான விடயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மியன்மார்லையும் அதே மாதிரியாக தாய்லாந்துலையும் வந்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள் வந்து உருவா உணரப்பட்டிருக்கிறது. அதே சமயம் இந்த விடயத்தை பற்றிய முழுமையான தகவல்களை நாங்கள் பார்க்கிறது மட்டுமல்லாமல் இது சம்பந்தமாகவும் அதே சமயம் இது நிச்சயமாக உங்களுக்கு பல பேருக்கு தெரிந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு தெரிந்திருக்கா தெரிந்திருக்காமலும் இருக்கலாம். அந்த வகையில் அந்த ஒரு விடயத்தை பற்றி நான் உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்றேன். குறிப்பாக இந்த காணொலியை பார்த்து அது என்ன விடயம் என்பதை அறிந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அது உண்மைக்குமே ஒரு முக்கியமான விடயமும் கூட. அந்த வகையில் நாங்கள் இரண்டாவதாக பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் வந்து இலங்கைக்கான தன்னுடைய உத்தியோகபூர்வ பயணத்தினை வந்து திட்டமிட்டிருக்கிறார். அந்த வகையில் அதற்கான திகதிகளும் அவர் வந்து இங்கே என்னென்ன செய்ய இருக்கின்றார் என்கின்ற அனைத்து விவரங்களும் வந்து வெளியாகி இருக்கின்றன. ஆகவே அது பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக இலங்கையில யாழ்ப்பாண பகுதியிலே நடந்த ஒரு சம்பவம் வந்து இது முன்னிய காலங்களில் நாங்கள் படிக்கிற காலங்களில் இது வளமையாகவே நடந்த ஒரு விடயங்கள் தான். ஆனால் தற்பொழுது வந்து இது ஒரு பெரிய கைது நடவடிக்கையாக மாறி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுற அளவுக்கு சென்றிருக்கின்றது. அது என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய இன்றைய தினம் நண்பகல் பனிரெண்டு ஐம்பது மணி அளவில் மியன்மார்ல வந்து பாத்தீங்கன்னா சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று உணரப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் தான் அந்த பகுதியிலே உணரப்பட்டிருக்கின்றது. இது வெறுமனே மியன்மார்ல மட்டுமல்லாமல் வடக்கு மற்றும் மத்திய தாய்லாந்தின் தொலைதூர பகுதிகளிலையும் வந்து உணரப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் அங்கிருக்கக்கூடிய பல கட்டிடங்கள்ல வந்து விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அது பற்றிய காணொலிகளும் வந்து தற்பொழுது சமூக வலைதள பகுதிகளில் வந்து பகிரப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அதே சமயம் மியன்மார்ல இருந்து மியன்மாரினுடைய தலைநகர்ல இருந்து இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சகாயிங் நகர்ல வந்து சுமார் பதினாறு மற்றும் பதினெட்டு கிலோமீட்டர் பரப்பளவுக்கு இந்த நிலநடுக்கம் பரவி இருக்கிறதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதே சமயம் இதுவரையும் எவ்வளவு உயிர் சேதங்கள் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, ஏனைய சேதங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி உத்தியோகபூர்வமான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வந்து இன்னமுமே வெளியாகவில்லை. ஆகவே அது தொடர்பில் மீட்பு பணிகள் வந்து நடந்த வண்ணமாகத்தான் இருக்கின்றன. உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வெளிவந்ததன் பின்னராகத்தான் உயிரிழப்புகள் என்ன மாதிரியான நிலவரம் அப்படின்னு சொல்லி தெரிய வரும். அதே சமயம் இந்த மியன்மாரை தாண்டி தாய்லாந்துலையும் கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தாய்லாந்தினுடைய பேங்காக் நகரில் வந்து ஏழு தசம் மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் வந்து இன்றைய தினம் பதிவாகி இருக்கின்றது. அந்த பகுதிகளில் வந்து தாய்லாந்துல வந்து தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய உயரமான கட்டிடங்கள் எல்லாமே இடிந்து விழக்கூடிய காட்சிகளும் அந்த பகுதிகளுக்குள்ளே இருந்து மக்கள் கூக்குரலிட்ட வண்ணமாக ஓடி வரக்கூடிய காட்சிகளும் சமூக வலைத்தளங்களிலே அதிகமாகவே பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது தொடர்பான காட்சிகள் என்னால் முடிந்தால் நான் இணைத்துக் கொள்கின்றேன், நீங்கள் பார்க்கலாம். அதே சமயம் இந்த விடயம் தொடர்பாக நான் இன்னொரு விடயத்தை பற்றி, அது முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பேச இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா ஆரம்பத்திலேயே. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைய தினம் நான் இந்த காணொலிகள் செய்வதற்காக செய்தி என்னென்ன செய்திகளை உங்களுக்கு தொகுத்து தரலாம் அப்படின்னு சொல்லி செய்திகளை தேடிக்கொண்டிருந்த வேளையில ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயம் வந்து என்னுடைய கண்ணில் பட்டது. என்ன அப்படின்னா, ஒரு சில ராசிகளை குறிப்பிட்டு, உங்களை எல்லாருக்குமே தெரிந்திருக்கும் ராசி நட்சத்திரங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி, ஆகவே இந்த ஒரு சில ராசிகளை குறிப்பிட்டு அந்த ராசிகளுக்கு வந்து ராசி ராசியுடைய நபர்களுக்கு வந்து இந்த காலப்பகுதி என்பது ரொம்பவே கடுமையான ஒரு சூழல், நிறைய பாதிப்புகள் ஏற்படலாம், ஆபத்துகள் ஏற்படலாம் என்கின்ற மாதிரியும், குறிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியையும் கூட மேற்கோள் காட்டி அந்த நாள் முடிந்தால் ஏதாவது கோயில்களுக்குள்ளேயே சென்று இருந்து விடுங்கள் என்கின்ற மாதிரியாக அந்த பதிவுகளை காணக்கூடியதாக இருந்தது. அதே சமயம் வெறுமனே அந்த நபர்களை மட்டும் சுட்டிக்காட்டாமல் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உலகளாவிய ரீதியிலையும் கூட பல இடங்கள்ல பல இயற்கை அனர்த்தங்கள், பல சேதங்கள், பல ஆபத்துக்கள், பல உயிரிழப்புகள் என்று சொல்லி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் அந்த பதிவிலே என்னால் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இது தொடர்பாக நான் உங்களிடம் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு பலர் வந்து இப்படியான விடயங்களை நம்புகின்றார்கள், நிறைய பேர் வந்து நம்புவது கிடையாது. அதே சமயம் நான் இப்படியான செய்திகளை தேடி பார்ப்பதும் கிடையாது. ஆனால் நேற்றைய தினம் எதிர்ச்சியாக என்னுடைய கண்ணிலே பட்டது. ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகின்றேன். உங்களுக்கு இதே விடயம் ஏற்கனவே தெரிந்திருந்தால், இப்படியாக உண்மைக்குமே நானுமே பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தெரிந்திருந்தால் அவற்றை குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். அதே சமயம் இதை பற்றிய அறிவு மேலும் இருப்பவர்களுக்கு வந்து உண்மைக்குமே எனக்கு இதை பற்றி எந்த ஒரு அறிவுமே கிடையாது. ஆக இந்த அதாவது இந்த ஜோதிடம் சம்பந்தமாகவோ அல்லது இந்த குறிப்புகள் பார்க்கின்ற விடயமாக அதை பற்றி நான் ஆராய்வதும் கிடையாது, அதிலே பெரிதாக ஆர்வம் இருப்பதும் கிடையாது. ஆகவே இதை நம்புகின்றவர்கள் இருப்பீர்களானால் நாங்கள் இந்த இப்படியான விடயங்களை நம்புகின்றோம் என்பதை குறிப்பிடுவது குறிப்பிடுவது மட்டுமல்லாமல் இது தொடர்பான மேலதிக தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருப்பின் அவற்றையும் வந்து பதிவிட்டுக் கொள்ளுங்கள். அதே சமயம் இதிலே நம்பிக்கை இல்லை என்பவர்கள் வந்து அதை அதனையும் குறிப்பிட்டு அதற்கான காரணங்களை நீங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். எதுவாக இருந்தாலும் நான் உங்களிடம் தான் இந்த கேள்வியை கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய பதில்களை நானும் எதிர்பார்த்திருக்கின்றேன். அதே சமயம் நாங்கள் இரண்டாவது செய்திக்குள்ளே செல்வோமானால், இலங்கையினுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவாகி பதவி பிரமாணம் செய்து கொண்டதை அடுத்து தன்னுடைய உத்தியோகபூர்வ பயணத்தினை வந்து இந்தியாவிற்கான தன்னுடைய பயணத்தினை வந்து மேற்கொண்டிருந்தார். ஆனால் அதன் பின்னராக இந்தியாவினுடைய பிரதமர் இலங்கைக்கு வந்திருந்தாரா என்று கேட்டால் இல்லை. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததன் பின்னராக இந்தியாவினுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய முதலாவது உத்தியோகபூர்வ பயணத்தினை வந்து திட்டமிட்டிருக்கின்றார். அந்த வகையில ஏப்ரல் நான்கு தொடக்கம் ஆறு ஆறாம் தேதி வரைக்கும் அவர்களினுடைய உத்தியோகபூர்வ விஜயம், இலங்கைக்கான விஜயம் வந்து இருக்கின்றது. இந்த ஒரு தகவலை வந்து இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அவர் வருகை தரக்கூடிய இந்த நாட்கள்ல வந்து ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமரான ஹரிணி அமரசூரிய அவர்களுடனும் வந்து இருதரப்பு பேச்சுவார்த்தையிலே ஈடுபட இருக்கிறதாகவும் தகவல்கள் வந்து வெளியாக இருக்கின்றன. அதே சமயம் அவர் வந்து தங்கியிருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல அனுராதபுரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ மகா போதிக்கு சென்று அங்கு வழிபாட்டிலே ஈடுபட இருக்கின்றார் என்றும் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக அவர் அனுராதபுரத்துக்கு செல்கின்ற காரணத்தினால அனுராதபுரம் சார்ந்தும் கூட பல விடயங்கள், அதாவது பல அபிவிருத்தி விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக பல செயல் திட்டங்கள், இந்த நாய்களை எல்லாம் கூட அந்த இடத்தை விட்டு அகற்றுவதற்கென்று சொல்லி பல திட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அதை பற்றி நாங்கள் பேசப்போவது கிடையாது. நாங்கள் இந்த நரேந்திர மோடி அவர்களினுடைய வருகையை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் வந்து இந்த வழிபாடுகளை மேற்கொள்வதையும் தாண்டி இந்திய அரசாங்க உதவியுடன் எங்களுடைய இலங்கை நாட்டிலே செயல்படுத்தப்பட இருக்கின்ற பல திட்டங்களை வந்து தொடங்கி தொடங்கி வைக்கிறதுக்கும் இருக்கின்றார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே சமயம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான, இலங்கை மற்றும் இந்தியா இந்தியாவிற்கு இடையிலான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் வந்து கைச்சாத்திடப்பட இருக்கின்றதாம். அதே சமயம் நரேந்திர மோடி அவர்களுடன் இணைந்து இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் மற்றும் இந்திய வெளிவிவகார செயலாளர், அவருடன் இணைந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள், அது மட்டுமல்லாமல் பல சிரேஷ்ட அதிகாரிகளும் வந்து வருகை தர இருக்கின்றார்கள். உண்மைக்குமே இந்த ஒரு விடயத்தை நாங்கள் முக்கியமாக பார்க்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு நாட்டினுடைய பிரதமர் இன்னொரு நாட்டுக்கு விஜயம் செய்வது வந்து சாதாரணம் தானே அப்படின்னு சொல்லி நாங்கள் கடந்து செல்லலாம். ஆனால் எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விடயங்களை வந்து நாங்கள் அதிகமாக உன்னிப்பாக கவனிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தற்பொழுது எங்களுடைய நாடு இருக்கக்கூடிய நிலைமை என்பது உண்மைக்குமே அபிவிருத்தி அடைந்து வரும் நாட்டில இருந்து கடைசியாக பொருளாதாரத்திலே பின்தங்கிய ஒரு நாடாகவே இருக்கின்றது என்று சொல்ல முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது எங்களுடைய நாடு சற்று பொருளாதாரத்திலே முன்னேறினால் தான் எங்களுடைய மக்களுக்கு சாதாரண வாழ்க்கையை சந்தோஷமாக வாழக்கூடியதான ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில இவர்கள் இவ்வாறு வந்து செல்கின்ற நாட்கள்ல வந்து இவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்பது நிச்சயமாக சாதாரண மக்களினுடைய வாழ்க்கையில வந்து செல்வாக்கு செலுத்துகின்றது. அந்த வகையில தான் இந்த ஒரு விடயத்தை நான் முக்கியமாக உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அதே சமயம் இன்னொரு விடயத்தை பற்றி, அதாவது யாழ்ப்பாணத்திலே நடந்த ஒரு விடயம் பற்றி பேச இருக்கின்றேன் என்று சொல்லியிருந்தேன். அந்த விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல பாடசாலை ஒன்றுல தரம் ஐந்தில கல்வி கற்கக்கூடிய மாணவி ஒருவரை தடியால் அடித்த குற்றச்சாட்டுல ஆசிரியர் வந்து கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்துல தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்துல வந்து உண்மை நிலவரம், அதாவது அந்த சம்பவம் தொடர்பில் விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இதுக்கெல்லாமா தண்டனை கொடுக்கப்படுகிறது என்கின்ற மாதிரியாக நீங்கள் யோசிக்கலாம். என்றால் இந்த தவறுகளை நாங்களுமே செய்து ஒவ்வொருத்தருமே அந்த தவறினை வந்து கடந்து வந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. அதாவது இந்த மாணவி வந்து இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைக்கு முந்தைய தினம் பாடசாலையில வந்து ஆசிரியரால பரீட்சை நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த பரீட்சையில வந்து வினாத்தாள்களை அந்த பரீட்சை முடிவடைந்த பின்னராக அந்த வினாத்தாள்களை வகுப்பிலேயே மற்றவர்களிடம் கொடுத்து திருத்தும்படியாக ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். அதாவது வழமையாக நீங்களும் அது அனுபவித்திருப்பீர்கள் உங்களுடைய பாடசாலை நாட்களிலே. அதாவது ஒரு பரீட்சை நடக்கும், அதன் பின்னராக மிக இலகுவாக அந்த பரீட்சை வினா வினாத்தாளை வந்து திருத்த வேண்டும் என்பதற்காக அருகில் இருப்பவர்களிடம் எங்களுடைய பரீட்சை வினாத்தாளை கொடுத்துவிட்டு அவருடைய நாங்கள் பெற்று திருத்துவோம் இல்லையா? அந்த மாதிரியாக இந்த மாணவியினுடையதும் இன்னொரு மாணவியிடம் கொடுக்கப்படுகின்றது. இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், அந்த மாணவியிடம் தான் ஏதாவது தவறாக பதில் எழுதியிருந்தால் அவற்றை சரியாக மாற்றிவிட்டு தனக்கு திருத்தும்படியாக சொல்லியிருக்கின்றார் அந்த நண்பியிடம். இதனை வந்து அந்த ஆசிரியர் கவனித்து விட்டார். இதனால வந்து அந்த மாணவிக்கு கூப்பிட்டு தடியாலே அடித்திருக்கிறார், சிறிய தண்டனையாக தடியாலே அடித்திருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது அதன் பின்னராக அந்த ஆசிரியர் அடித்ததன் பின்னராக இவர்களும் பாடசாலை நிறைவெய்தி வீட்டுக்கு செல்கின்றார்கள். வீட்டுக்கு சென்ற அந்த மாணவி வந்து தன்னுடைய தாயாரிடம் இப்படி பரீட்சை நடந்தது, நான் மற்ற மாணவியிடம் எனக்கு பிழையாக எழுதினதுக்கு சரியாக மாற்றிவிட்டு அதனை வந்து திருத்தும்படியாக சொல்லியிருந்தேன், ஆனால் அதற்கு வந்து என்னுடைய ஆசிரியர் அடித்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே உடனடியாகவே அந்த மாணவியினுடைய தாயார் வந்து அந்த மாணவியையும் கூட்டிக் கொண்டு வைத்தியசாலைக்கு சென்று மருத்துவ பரிசோதனை ஒன்று மேற்கொண்டிருக்கின்றார். அங்கு அந்த வைத்தியர்களும் சொல்லியிருக்கின்றார்கள், இதெல்லாம் சிகிச்சை பெறுகின்ற அளவுக்கு பெரிதான காய காயங்கள் எதுவுமே இல்லை, இது சாதாரணமானதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். இருந்தும் அவர் பின்னராக வந்து போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருக்கின்றார். முறைப்பாடு செய்து தற்பொழுது இந்த ஒரு விடயம் இந்த அளவு தூரத்துக்கு வந்திருக்கின்றது. அதாவது அவர் வந்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படுகின்ற அளவுக்கு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஆசிரியருக்கு சார்பாக அங்கு ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என்று சொல்லி பலரும் வந்திருக்கின்றார்கள். அதே சமயம் அவருக்கு எதிராகவும் கூட இந்த மாணவியினுடைய பெற்றோர்கள் இருந்த சமயத்தில் இறுதியாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வந்து ஆசிரியரை நாங்கள் நீதிமன்றத்துல முற்படுத்த இருக்கின்றோம், நீதிமன்றத்திலே நீங்கள் வந்து பார்க்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதை அடுத்து அந்த இடத்துல இருந்து அனைவருமே கலைந்து சென்றிருக்கின்றார்கள். ஆகவே இதுதான் அந்த நடந்த ஒரு சம்பவம் என்பது. இதனை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன என்ன அப்படின்னா, இப்படியான விடயங்கள் வந்து பலருடைய வாழ்க்கையிலே நடந்து இருக்கின்றது. நிச்சயமாக அதனை யாராலுமே மறுக்க முடியாது. அப்படி அனுபவம் இருப்பவர்கள் வந்து நீங்கள் கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த விடயம் சம்பந்தமாக நான் சொல்லக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்வதனால், உண்மைக்குமே ஒரு மாணவி தன்னுடைய பதிலை தவறாக எழுதுகின்றதும் அல்லது அதனை தவறாக திருப்பி சரியாக மாற்றிவிட்டு அதுக்கு சரி போடுவதும் என்பது வந்து ஒரு தவறான செயல். அது வந்து தவறா தவறான முன்னுதாரணமும் கூட, தவறான செயலும் கூட. அதுவும் தரம் ஐந்திலேயே அவர்கள் இவ்வாறான பழக்கங்களுக்குள்ளே பழக்கப்படுவார்களாக இருந்தால் அவர்களுடைய எதிர்காலம் வந்து உண்மைக்குமே கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஆகவே இது சம்பந்தமாக ஆசிரியர் வந்து அடித்தது ஒரு குற்றமாக இருக்கலாம். அவர் கடுமையாக எச்சரித்தும் இருக்கின்றார், அதே சமயம் அடித்தும் இருக்கின்றார். ஆனால் அடித்தது வந்து பாரிய அளவிலான ஒரு சேதமாக அங்கு இருக்கவில்லை. ஆகவே அவர் அடிப்பதை நிறுத்திவிட்டு அவர் ஒரு வேளை எச்சரித்து மட்டும் இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு விடயத்தினை வந்து அந்த பிள்ளை வீட்டிலே சொல்கின்ற சமயத்துல அதற்கான நடவடிக்கைகள் என்று சொல்லி நீங்கள் போலீஸ் நிலையத்திலே செல்வதை தாண்டி அந்த ஆசிரியர் தொடர்பு கொண்டு நீங்கள் அடித்திருக்க கூடாது, ஆனால் என்னுடைய பிள்ளை செய்தது தவறுதான் என்று சொல்வது வந்து வேறு. ஆனால் அந்த பிள்ளையினுடைய அந்த செயலை ஊக்குவிக்கின்ற விதமாக சில விடயங்களை செய்கின்ற பொழுது நான் என்ன செய்தாலும் என்னுடைய பெற்றோர் என் பின்னால் நிற்பார்கள் என்கின்ற ஒரு விடயம் வந்து பிள்ளைகள் மனதிலே பதிந்து விடும். ஆகவே இது தொடர்பாக பெற்றோர்களும் வந்து சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கின்றேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். அதே சமயம் நான் சொன்னதிலே ஏதாவது பிழை இருப்பின் அவற்றையும் சுட்டிக்காட்டுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.